வாலாஜாபாத் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டு மண்டல அபிஷேக வீதி உலா, பக்தர்கள் திரளான தரிசனம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அபிதகுஜாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டு மண்டல அபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகங்கள் மற்றும் பிரசாத விநியோகங்கள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த புனித நிகழ்வின் ஒரு பகுதியாக சிவன்சாமி ஆலயத்தில் இருந்து வாலாஜாபாத் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா வந்தார். வீதி உலாவில் பக்தர்கள் பக்தி பூர்வமாக கலந்து கொண்டு தீபம் காண்பித்து தரிசனம் செய்தனர். ஆன்மீக இசைகள், வேத பாராயணம் மற்றும் பஜனை குழுக்களின் இசை முழங்க பக்தர்கள் சிவபெருமானின் அருளை பெற ஆவலுடன் வழிபாடு செய்தனர். சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சிவன்சாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்ததாக பலரும் நம்பிக்கை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் மற்றும் பகுதி முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு இறை அருளை பெற்றனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக வாலாஜாபாத் செய்தியாளர் மித்தேசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.